நற்பவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் நாற்பத்தி ஒன்பது. இடமறிந்தோர் இத்தனையும் காண வேணும், இல்லறத்தில் இருந்தாலும் பூண வேணும். தலம் என்ன குடிசை என்ன மடந்தான் என்ன, தாது நிலை கண்டாலா சிரமம் என்ன, குடம் என்ன நீர் நிறைந்தா போலே வாசே, குண்டலியை காணார்க்கு மாயமாகும். தலம் என்ன இதையறிந்தால் வலியதாகும், சக்தி சிவமால் காமி அறியலாமே. இந்த இடத்தை அறிந்து கொண்டவர்கள் நான் சொன்ன அத்தனை தத்துவ உண்மைகளையும் அதிலேயே காண வேண்டும். இல்லறத்தை நல்லறமாக நடத்தி கொண்டே நான் சொன்ன யோக ஞானத்தை மறவாது இயற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வுடம்பு குடிசையில் இருந்தாலும் மாட மாளிகையில் இருந்தாலும் இதனை பயில்வதற்கு என்னப்பா சிரமம்? உடம்பில் ரசம், இரத்தம், மாமிசம், மேதஸ், அஸ்தி, மஜ்ஜை, சுக்கிலம் எனும் ஏழு தாதுக்களையும் அறிந்து கொள். அதனை வீணாக்காது. குடம் நீர் நிறைந்திருந்தால் கவிழாது உறுதியாய் இருப்பது போல் உன் உடம்பில் நீர் நிறைகுடமாய் நின்றால் வாசி உனக்கு கைவல்யமாக கிடைக்கும். குண்டலியை காணாதவர்க்கு வாசி மாயமாக போய்விடும். வாசியே அவ்விடத்தை இட்டுச் செல்லும் பாதையாகும் என்பதை அறிந்து பயிற்சி செய்தால் சக்தி, சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற யாவரையும் அங்கு அறிந்து கொள்ளலாம். வாசி சாதனையே மெய் வழியாகும் என்பதை உணர். அன்பே சிவம், அன்பே சிவம்.